சூர்யா பரத்தை பார்த்து முறைத்ததும் பரத்திற்கு கை நடுங்க ஆரம்பித்தது. அதனை கவனித்த பிரீத்தி சிரித்துக்கொண்டே கண்ணால் பாவம் என்று ஜாடை செய்தாள். சிறிது நேரம் சென்றது. பிரீத்தி தன்னை மட்டும்தான் பார்க்க வேண்டும் என்று நிமிடத்திற்கு நிமிடம் பல பாடல்களை பரத் வாசித்துக் கொண்டிருந்தான். திடீரென பியானோ வாசிப்பதை பரத் நிறுத்தினான். பிரீத்தி தன்னை பார்ப்பதற்காக தான் இந்த இசை கச்சேரியை ஏற்பாடு செய்தான். ஆனால் அவனுடைய இந்த இசையும் அந்த ரம்மியமான சூழலும் பிரீத்தியையும் சூர்யாவையும் மேலும் நெருக்கமாக்கியது. இதை கவனித்த பரத் வாசித்துக் கொண்டிருக்கும் போதே பாதியில் நிறுத்தினான். மேடையிலிருந்து இறங்கியவன் பிரீத்தியை நோக்கி வந்தான். பிரீத்தி, இது எல்லாமே உனக்கு பிடிச்ச பாட்டுன்னு உங்க அம்மா சொன்னாங்க. நான் வாசிச்சது உனக்கு பிடிச்சிருந்துச்சா? எப்படி இருந்துச்சு என பரத் தன்னுடைய கோபத்தை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் பிரீத்தியிடம் அமைதியாக பேசினான். ஏதோ சுமாரா இருந்துச்சு. நிறைய இடத்துல அதே மாதிரியான டியூன் இல்ல, கஷ்டப்பட்டு வாசிச்ச மாதிரி இருந்துச்சு என பிரீத்தி பேசும் முன்பே சூர்யா இவ்வாறு கூறினான். பரத் கோபத்தில் தன்னுடைய பல்லை கடித்து கொண்டான். என்ன தைரியம் இருந்தா என்னோட இசையே குறை சொல்லுவ? என்னோட திறமைக்கு நான் நினைச்சா ஒரு மியூசிக் டைரக்டரா கூட ஆகலாம். அப்படிப்பட்ட என்னோட இசையில குறை இருக்கா? வேணும்னா நான் வாசிச்ச பாட்டை ஒன்னு விடாம அச்சு அசலா ஒரிஜினல் சாங் மாதிரி வாசிச்சு காமிச்சா என்னோட இசை தான் தப்புன்னு நான் ஒத்துக்கிறேன் என பரத் தைரியமாக சூர்யாவுக்கு சவால் விட்டான். அவ்வளோதானே, நான் மட்டும் உன்னை விட நல்லா வாசிச்சிட்டா எல்லார் முன்னாடி நான் தான் பெஸ்ட்னு சொல்லுவியா? இதுக்கு ஓகேனா நான் வாசிக்கிறேன் என சூர்யா கேட்க, எங்கிருந்து இவனுக்கு இந்த தைரியம் வந்தது என்று அவனை பார்த்து சிரித்தான் பரத். எதுவும் கூற முடியாமல் ஒருவித பதட்டத்தில் அமர்ந்திருந்த பிரீத்தியை பார்த்து சூர்யா கண்ணடித்தான். நீ என்ன வாசிச்சாலும் எந்த பாட்டா இருந்தாலும் அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் சூர்யா என்ற பிரீத்தியின் கன்னங்கள் வெட்கத்தில் சிவக்க ஆரம்பித்தது. பின் பியானோ இருந்த மேடையை நோக்கி சூர்யா நடந்து சென்றான். சிறுவயதிலிருந்தே சூர்யா பியானோ வாசிக்க கற்றுக்கொண்டு வந்ததால் கண்ணை மூடிக்கொண்டு கூட அவனால் பியானோவை வாசிக்க முடியும். சூர்யாவின் அம்மா இறந்த பிறகு பியானோவை அவன் தொடவே இல்லை. அவர் இறந்த பிறகு அவருடைய நினைவாக இருக்கும் எதையும் அவன் செய்ய விரும்பவில்லை. இதற்கு முன் தன்னுடைய அம்மாவுக்காக மட்டுமே பியானோவை வாசித்த சூர்யா இன்று தனக்கு மிகவும் பிடித்த பெண்ணான பிரீத்திக்கு வாசிக்கப் போகிறான். கடந்த மூன்று வருடங்கள் பியானோ பக்கம் கூட செல்லாத சூர்யா தன்னுடைய விரல்களை சொடக்கு போட்டு அங்கிருந்த அனைத்து கீகளையும் அழுத்தினான். அதிலிருந்து வந்த கீ சென்ற சத்தம் அங்கிருந்த அனைவர் காதையும் கிழிக்கும் அளவிற்கு இருந்தது. வேகமாக தங்களுடைய காதை இறுக்கமாக மூடிக்கொள்ளும்படி செய்தது. இதை பார்த்த பரத் தன்னுடைய சிரிப்பை அடக்கிக் கொண்டான். திடீரென்று இனிய இசை கேட்க காதை மூடிக்கொண்டிருந்த அனைவரும் மெதுவாக சூர்யாவை பார்த்தனர். பிரீத்திக்கு பிடித்த என் இனிய பொன்னிலாவே பாடலை சூர்யா வாசிக்க ஆரம்பித்தான். சூர்யா வாசிப்பதை கேட்ட அனைவரும் வாயை பிளந்தனர். இது ஏற்கனவே ரெக்கார்ட் செய்ததா என்று குழம்பி போகும் அளவிற்கு இருந்தது. சூர்யா வாசித்தது பரத்தை கவர்ந்திருந்தாலும் தனக்கு வரவேண்டிய புகழை சூர்யா அனுபவிப்பது அவனுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. அனைவரும் மெய் மறந்து இசையை ரசித்துக் கொண்டிருந்த பொழுது திடீரென்று சூர்யா அந்த மேடையிலிருந்து வேகமாக பிரீத்தியை நோக்கி நடந்தான்.
பிரீத்தி கனவுலகத்தில் இருப்பது போலவே அவளுக்கு தோன்றியது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக சூர்யா நடந்து கொள்வது அவளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. மேலும் இவனிடம் என்னவெல்லாம் ஒளிந்திருக்கிறது என்று யோசித்தாள். சூர்யா தன்னை நோக்கி வருவதை ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள். பிரீத்தி என சிரித்துக்கொண்டே சூர்யா பிரீத்தியின் அருகே வந்தான். ஏதோ சொல்லத் தொடங்கினான். அப்பொழுது சூர்யாவின் முகம் பிரீத்திக்கு மிகவும் நெருக்கமாக இருந்தது. இதையெல்லாம் அருகிலேயே நின்று பார்த்து கொண்டிருந்த பரத்தின் முகம் கோபத்தில் சிவந்திருந்தது. நிலைமை கைமீறி போனதை உணர்ந்த பரத்திற்கு ஆத்திரமாக வந்தது. பிரீத்தியின் முன்னே சூர்யாவை அவமானப்படுத்துவதே அவனது திட்டமாக இருந்தது. ஆனால் இறுதியில் அனைத்தும் தலைகீழானது. சூர்யாவால் பரத் அசிங்கப்படுத்தப்பட்டான். மேலும் இந்த காட்சி நேரலையாக ஒளிபரப்பப்பட்டது. இதனால் நகரம் முழுவதும் இந்த காட்சியை பார்த்தனர். அந்த ரெசார்ட் வெளியே காத்திருந்த வனிதாவிற்கும் சுந்தரிக்கும் இந்த செய்தி தலையில் இடி விழுந்தது போல இருந்தது. சூர்யா பிரீத்தியுடன் அந்த ரெசார்ட்டுக்கு சென்றது மட்டுமல்லாமல் பரத்தை அவமானப்படுத்துவான் என்று அவர்கள் ஒருபோதும் நினைத்திருக்க மாட்டார்கள். இதை அவர்கள் எதிர்பார்க்கவே இல்லை. சூர்யாவை இத்தனை நாள் திட்டிக் கொண்டு மட்டுமே இருந்த வனிதா இன்று அவனை முழுவதுமாக வெறுத்தாள். பிரீத்தி, அவன் கூட பேசி முடிச்சிட்டியா? பேசி முடிச்சிட்டனா இங்க வா. இன்னிலிருந்து நீ எனக்கு மட்டும்தான் சொந்தம், அதை மறந்துடாத என்ற பரத் கோபமாக பிரீத்தியை பார்த்து பேசினான். பிரீத்தியை எப்படியாவது தன் பக்கம் இழுக்க வேண்டும் என்று அவளுக்கு பிடித்த பல விஷயங்களை பரத் செய்தான். ஆனால் அது அனைத்தும் நடக்காமல் போனதால் வலுக்கட்டாயமாக அவளை தன்னுடன் அழைத்துச் செல்ல வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தான். அவன் தடபுடலாக ஏற்பாடு செய்திருந்த எதற்கும் பிரீத்தி மயங்காததால் இனிமேல் அவள் முன் நல்லவனாக நடித்து எந்த பிரயோஜனமும் இல்லை என்று நினைத்தான். யாரு யாருக்கு சொந்தம்? நீ என்னோட அம்மாவை என்ன சொல்லி ஏமாத்தி என்னை இங்க வர வச்சிங்கன்னு எனக்கு தெரியாது. நான் இங்க வந்ததுக்கு காரணம் நீ நினைக்கிறது நடக்காதுன்னு சொல்லிட்டு போகதான். வா சூர்யா, கிளம்பலாம் என்ற பிரீத்தி தன்னுடைய ஹேண்ட்பேக்கை கையில் எடுத்துக்கொண்டு வாசலை நோக்கி திரும்பினாள். என்ன விளாடுறியா? நீ நினைச்சாலும் ஒரு இன்ச்சு கூட இந்த இடத்த விட்டு நகர முடியாது. நீ எனக்கு கிடைக்க நான் உங்க அம்மாவுக்கு ஐம்பது கோடி கொடுத்திருக்கேன். மரியாதையா நான் சொல்றதை கேட்டு இந்த பக்கம் வா என்ற பரத் பிரீத்தியை மிரட்டினான். இந்த மாதிரி மிரட்டினால் பிரீத்தி பயந்து விடுவாள் என்று நினைத்தான். ஆனால் தன்னுடைய ஹேண்ட்பேக்கை அந்த டேபிள் முன் வேகமாக வைத்த பிரீத்தி, உன்னோட ஐம்பது கோடிய நாளைக்கே திரும்பி வாங்கிக்கோ, நீ நினைக்கிறதெல்லாம் இங்க நடக்காது என்று பிரீத்தி கோபமாக பரத்தை பார்த்து பேசினாள். என்கிட்ட பணம் இல்லைன்னு நினைச்சியா? அந்த பணத்தை நீ திரும்ப கொடுத்தாலுமே உங்க அம்மா ஜெயிலுக்கு போறது கன்ஃபார்ம். இந்த அக்ரிமெண்ட்டை கொஞ்சம் ரீட் பண்ணி பாரு. ஒருவேளை இந்த பணத்தை வாங்கிட்டு உன்னை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலன்னா அவங்க ஜெயிலுக்கு போகணும்னு தெளிவா எழுதியிருக்கு என்ற பரத் பிரீத்தியை பார்த்து வில்லத்தனமாக சிரித்தான். மேலும், இவனை டிவோர்ஸ் பண்றதுக்கு பேப்பர்ஸ் எல்லாம் ரெடியா இருக்கு, மரியாதையா டிவோர்ஸ் பேப்பர்ல சைன் பண்ணிட்டு இப்பவே என் கூட வா என பரத் பிரீத்தியின் கையை பிடித்து இழுத்தான். அதை பார்த்த சூர்யா கோபத்தில் அவனை அறைவதற்கு வந்தான். ஆனால் அதற்கு முன்பே பிரீத்தி அவனை ஓங்கி அறைந்தாள். மரியாதையா கையை எடு, லைவ்ல எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, உன் மரியாதை தான் கெட்டு போகும் என பிரீத்தி எச்சரிக்க உடனே பிரீத்தியின் கையை பரத் விடுவித்தான். பின் பிரீத்தியின் காதில், இதை பார்த்து நான் பயப்படுவேன்னு நினச்சியா? சரி, எனக்கும் வேணாம் உனக்கும் வேணாம். டிவோர்ஸ் பேப்பரில் கூட நீ சைன் பண்ண வேணாம். அமைதியாக புக் பண்ண ரூமுக்கு வா என்ற பரத் பிரீத்தியின் கையை இழுத்து கொண்டு வேகமாக நடந்தான். வேகமாக பரத்தின் முன் வந்து நின்ற சூர்யா, மரியாதையா பிரீத்தி கையை இப்ப நீ விடலன்னா அடுத்து இந்த கை உன் உடம்புல இருக்காது என்ற சூர்யா அவனை நகர விடாமல் வழிமறைத்து நின்றான். ஒன்னு பண்ணலாம், நீ வேணும்னா என்னோட காலில் விழுந்து மன்னிப்பு கேளு, நான் எல்லாத்தையுமே விட்டுடுறேன். பிரீத்தியை விட்டுடுறேன், உன்னோட அத்தை வனிதாவையும் விட்டுடுறேன். வசதி எப்படி என்ற பரத் தன்னுடைய காலில் சூர்யா விழுவதை தவிர வேறு வழியே இல்லை என்று நினைத்தான். காலில் விழுறதுக்கு உனக்கு என்ன வலிக்குதா? சீக்கிரம் விழு என்று வனிதா ஸ்கிரீனில் லைவாக அங்கு நடப்பதை பார்த்து கொண்டே ஆதங்கத்தில் கத்திக் கொண்டிருந்தார். லைவாக பார்த்து கொண்டிருந்த அனைவரும் சூர்யா காலில் விழுவான் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் சூர்யா தன்னுடைய தன்மானத்தை விட்டுக் கொடுப்பதாக இல்லை. பரத்தை அடிப்பதற்கு ஓடி வந்தான். இதை எதிர்பார்த்த பரத் இந்த முறை அவனிடம் அடிவாங்கக் கூடாது என்று பத்து பவுன்சர்களை பாதுகாப்பிற்காக நிறுத்தியிருந்தான். பரத் மீது சூர்யாவின் கைப்படுவதற்கு முன்பே பவுன்சர்கள் சூர்யாவை தடுத்து நிறுத்தினார்கள். லைவை பார்த்து கொண்டிருந்த அனைவரும் சூர்யாவிற்காக பரிதாபப்பட்டனர். ஏனென்றால் அந்த பவுன்சர்கள் ஒவ்வொருவரும் சூர்யாவை விட பல மடங்கு பெரிதாக இருந்தனர். இனி சூர்யாவால் ஒன்றுமே செய்ய முடியாது என்று அனைவரும் நினைத்து கொண்டிருந்த பொழுது ஒருவன் பறந்து வந்து கீழே விழுந்தான். இதை பார்த்த அங்கிருந்தவர்கள் மட்டுமின்றி லைவில் பார்த்து கொண்டிருந்தவர்களும் ஒரு நிமிடம் அதிர்ந்தனர்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.